ஹாய்ங்க, இன்றைக்கி வந்து நம்ம கொங்கு நாட்டு ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம் தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து நான் ஒரு டம்ளர் அரிசி அரை டம்ளர் பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கழுவி ஊற வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். அரிசி ஊறட்டும். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்குங்க. இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துப்போம். இப்போ வந்து பூண்டு வந்து நம்ம இடித்து வச்சுருக்க பூண்டை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பத்து பல் பூண்டு இடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கட்டும். இப்போ இது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்து பூண்டு நல்லா வதங்கட்டும். இது கூட நம்ம பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா கீறி விட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு தடவை கிளறி விட்டுக்கலாம். இப்போ இது கூட மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு பத்து மிளகு சேர்த்துக்கலாம். அது கூடயே ஒரு பதினஞ்சு பல் சின்ன வெங்காயம் முழுசாக உரித்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட வரமிளகா கிள்ளி வச்சுருக்க வரமிளகாயை சேர்த்துக்கலாம். ஒரு தடவை கிளறி விட்டுக்கலாம். இப்போ ஒரே ஒரு தக்காளி மட்டும் நறுக்கி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ரொம்ப வதங்கணும்லாம் இல்லைங்க, ஓரளவு வதங்கினாலே போதும். இப்போ தக்காளி வதங்க தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு தடவை கிளறி விட்டுக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு தடவை கிளறி விட்டுக்கலாம். நல்லா ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா நான் வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க.
இப்போது உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து ஏற்கனவே தக்காளி வதங்குறப்போ உப்பு சேர்த்துருக்கனால இப்போ பார்த்துட்டு தேவையான அளவு சேர்த்துக்குங்க. உப்பு போட்டு ஒரு தரம் கிளறிட்டு ஒரு கொதி வரட்டும். இந்த மாதிரி கொதிக்கிற ஸ்டேஜில் வந்து நம்ம ஊற வச்சுருக்க அரிசி பருப்பு இதோடு சேர்த்துடலாம். சேர்த்து ஒரு தரம் கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு இப்போ வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இதுதாங்க ரொம்ப முக்கியமான இது. சாப்பாடு வந்து குக்கர் க்ளோஸ் பண்ணி வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். இப்போ வந்து குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். ரெண்டு விசில் வச்சு எடுத்திங்கனாலே நல்லாயிருக்கும். பாருங்கள், நம்ம அரிசி பருப்பு சாதம் எவ்வளோ அருமையாக ரெடி ஆயிடுச்சுன்னு. இது கூட தேங்காய் சட்னி, உருளைக்கிழங்கு சாம்பார் எது இருந்தாலும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்களா?